சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? தாய்மார்கள், பெண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஐயா, இந்த திமுகவை எதிர்கட்சியா கூட வர விடாதீங்க. யார் சொல்றா? தமிழ்நாட்டுடைய பெண்கள் சொல்றாங்க, தாய்மார்கள் சொல்றாங்க. மோசமானவங்க, மோசமானவங்க. என் பெண் பிள்ளை ஸ்கூலுக்கு போனா பத்திரமா திரும்பி வருமான்னு எனக்கு பயமா இருக்குதியா. இன்னொரு பெண் சொல்றாங்க, என் பொண்ணு படிக்க போகுது, காலேஜுக்கு போகுது, வேலைக்கு போகுது, எப்ப வரும்னு எனக்கு பயமா இருக்குயா. என்ன நடக்குமோ தெரியல. ஏன்னா தெரு தெருவா சாராயம் வித்துக்கிட்டு, கஞ்சா வித்துக்கிட்டு, அவன் இவன் கையை பிடிச்சி இழுத்து எங்கேயோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு பாலியல் வன்கொடுமைகள் எவ்வளோ நடக்குது. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் தமிழக மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமை. இங்க நான் வந்திருக்கிறது ஓட்டு கேட்க வரல. உங்களை என்ன நான் சந்திக்கிறது ஓட்டு கேட்க நான் வரல. இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒற்றை நோக்கம், என்னுடைய நோக்கம், ஒற்றை நோக்கம். அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன். நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அடிமைகளாக இருக்கின்றோம், அடிமைகளாக இருக்கின்றோம். நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், விவசாயிகளுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். நினைச்சு பாருங்க, ஆட்சி மட்டும் நம்ம கிட்ட ஒரு 6 மாசம் கொடுத்தா போதும், தமிழ்நாட்டை அப்படி சுத்தப்படுத்தி கிளீன் பண்ணி இந்த கஞ்சா கிஞ்சா மது இல்லாம கள்ளச்சாராயம் இல்லாமல் பெண்கள் பகல்ல ராத்திரியோட நடமாடலாம், தைரியமா நடமாடலாம். அந்த சூழலை என்னால உருவாக்க முடியும், முன்னால உருவாக்க முடியும், அது நிச்சயமா முடியும். அப்படி ஒரு சூழலை நீங்கள் ஏற்படுத்துங்கள். மீண்டும் நான் சொல்றேன், தமிழக மக்களே, கடந்த 3 தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்தீர்கள். நான் உங்களை நான் சொல்றேன், இங்க இருக்க வந்தவர்கள் பொதுவா தமிழக மக்களை நான் சொல்றேன். நான் 3 தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர்கள். அதனுடைய பலன் என்ன? 0, ஒன்னும் கிடையாது. 2021 தேர்தலில் திமுகவை ஆட்சிக்கு அமர்த்தினீர்கள். அதனுடைய பலன் என்ன? 0, ஒன்னும் கிடையாது. மோசம், மோசடி, கள்ளச்சாராயம், கஞ்சா கிஞ்சா, பெண்கள் பாதுகாப்பு இல்ல, ஊழல் எல்லாத்துலயும் நாசம் படுத்திட்டாங்க. அதே போன்று 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 நீங்க திமுக கொடுத்தீங்களே, அதனுடைய பலன் என்ன? 0, 0. ஆக 3 தேர்தலில் தொடர்ந்து நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்து வெற்றியை கொடுத்தீர்களே, இன்னைக்கு தமிழ்நாடு எந்த நிலையில் இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தினம் நாடகம், நாடகம், டிராமா, நாடகம், நாடகம். முதலமைச்சர் 2 மணி நேரம் தினம் கால் ஷீட் கொடுக்கிறார், நாடகம். ஆக்ஷன் கட் கேமரா அப்படி சொன்ன உடனே ஆக்ஷன். 2 மணி நேரம் நடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறார். அடுத்த நாள் மறுபடியும் 2 மணி நேரம், அவ்வளவுதான். உங்களுடைய என்ன பிரச்சனை? இந்த தொகுதியில, இந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை? நீர் மேலாண்மை பிரச்சனையா? விவசாய பிரச்சனையா? கல்வி பிரச்சனையா? சுகாதார பிரச்சனையா? வேற வேற எந்த சுகாதாரம், எந்த பிரச்சனைனாலும் ஒன்னுத்துக்கும் விடை கிடையாது, ஒன்னுத்துக்கும் விடை கிடையாது. ஆனா தேர்தல் நேரத்தில் வருவாங்க, பண மூட்டையை கொள்ளடிச்ச பண மூட்டையை எடுத்துட்டு வருவாங்க, கள்ள சாராயம் வித்து அந்த பணத்தை எடுத்துட்டு உங்களுக்கு மறுபடியும் கொடுப்பானுங்க.
இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. குறிப்பா நான் பெண்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், பெண்களே, தாய்மார்களே, நீங்க சிந்தியுங்கள், முடிவெடுங்கள். மீண்டும் தப்பி தவறி வரமாட்டானுங்க, மீண்டும் தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா உங்க பிள்ளைகளை, உங்கள் பேர பிள்ளைகளை நீங்க மறந்துடுங்க. அவங்க வாழ்க்கையை நீங்களே நாசமாக்குறது அர்த்தம். திமுக மறுபடியும் ஆட்சிக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சுட்டுதான் அர்த்தம். நான் ஏதோ சும்மா சொல்லல, நான் ஒரு டாக்டர், மருத்துவன், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும். உங்க பிள்ளைகளை பேர பிள்ளையை மீட்டெடுக்க முடியாது. மோசமான ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கு. இதுவரை தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படி ஒரு மோசமான சூழல் இல்லை. இதுக்கு முன்பு கடந்த ஆட்சி காலத்துல அதுக்கு முன்புலாம் அங்க பரவலா ஏதோ இந்த கஞ்சா கிஞ்சா வித்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஆட்சியில தெரு தெருவா தெரு தெருவா, வீதி வீதியில வீதி வீதியில பள்ளிக்கூடம், கல்லூரி எங்க வேணா சரளமா கிடைக்குது, சரளமா கிடைக்குது. இதை இன்னும் மறுபடியும் இன்னொரு 5 வருஷம் வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளெல்லாம் மறந்துட முடிஞ்சு போச்சு. அடுத்த தலைமுறையை நினைச்சுதான் எனக்கு வந்து பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு. இது என்னுடைய கடமையா நான் பாக்குறேன். வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும், இந்த கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து நம் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தான். அதற்காகத்தான் இங்கே நான் என்னுடைய நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரல, மீண்டும் நான் சொல்றேன், ஓட்டு கேட்க வரல. இந்த திமுக கொடுங்கோல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து சிந்தித்து என்ன, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் போக போக வாரம் வாரம் ஒரு திட்டம் அறிவிக்கிறார். வார வாரம் இன்னொரு 4 மாசம் தான் இருக்க போகுது அவங்க ஆட்சி. இப்பதான் ஏன் 4 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்க வேண்டியதான திட்டங்கள்லாம்? உங்களுடன் ஸ்டாலின், அவர்களுடன் ஸ்டாலின், இவர்களுடன் ஸ்டாலின், என்னென்னமோ அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம். ஆனா இப்ப ஸ்டாலின் அவர்கள் யார் கூட இருக்கிறார் தெரியும்ல? பெரும் பண முதலாளிகள், சாராய ஆலைகளுடைய முதலாளிகள், கார்ப்பரேட் கம்பெனிகள், பெரிய பெரிய பண முதலைகள், இவங்க கூட தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் இன்னைக்கு. உங்க கூட கிடையாது. பாட்டாளிகள், தொழிலாளர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், வேலையில்லாத இளைஞர்கள், நெசவாளர்கள், யார்கிட்டயும் ஸ்டாலின் கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் யாருடன் இருக்கின்றார்? பெரிய பெரிய பண முதலாளிகள்.